ஒருவேளை அவரை இந்த இப்படி சொன்ன விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டா நீ விட்டுருவீங்களா? மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இருக்கா?
மன்னிப்பு கேட்டா நாங்க மன்னிக்க மாட்டோம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல அவர் எட்டு பர்சன்ட் ஓட்டே வாங்க மாட்டாரு. இவருக்கு எந்த ஜாதிக்காரனும் ஓட்டு போட மாட்டேன்.
ம்.
ஏன் சொல்றேன்னா, இப்ப இங்க சண்டை இழுத்தவர் இன்னொரு ஜாதிக்கு சண்டை இழுக்க மாட்டாரு.
எசைக்கு தேவை இசக்கி ராஜா போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்க பசும் பாண்டியன் பசும்பொன் தேவர் நேரு வரக்கூடாது, seeman ஒரு விசச்செடின்னு சொல்றது சரியா? அவர் வரக்கூடாதுன்னு சொல்றது நியாயமான்ற.
ஏன்னா அவரை பொறுத்த அளவுக்கு அவர் பண்றது சரி.
தென் மாவட்டத்தில் ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா seeman தான் மிக மோசமான விஷ கிருமி.
எங்க எங்க வீட்டுக்குள்ள வந்து சண்டை ஓடுவேங்கிறாரு, பட்டா இருக்கான்னு கேட்கிறாரு.
ம்.
ஏன் பாட்டு அவரை வந்து வாடகைக்கு வாய் எடுத்து ஏன் பாட்டை ஏன் தாத்தே முப்பாட்டைங்கிறாரு. வாடகைக்கு வாய் எடுத்து பூச்சி தேவர் வந்து எங்க சொந்த தாத்தன், என் சொந்த பாட்டன்.
ம்.
உக்கிரபாண்டி என் சொந்த தேவர், என் சொந்த பாட்டன், சொந்த தேவர்.
ம்.
அப்ப நாங்க தானே சொந்தக்காரன். muthuramalinga thevar யார்? இவருக்கு சொந்தமா? இவருக்கு சொந்தமாங்க.
ம். ம்.
நம்மளை வம்பு கிழக்கிறார்கள் யாரா இருந்தா என்ன? தமிழ் குடிகளுக்கெல்லாம் சண்டை எடுத்து கூட இவர் யாரு?
நான் வரேன், நீ வந்துரு. உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி, யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா, பார்த்துருவோம்.
எதிர்வினை நிலைமையில எப்படி வரும்னா, அவர் சட்டையை கழட்டி சண்டைக்கு வாங்குற மாதிரி நான் வாரேன், எந்த தேவமாறு எந்த பாண்டியர் உண்மையான பாண்டியர் வாங்கங்கிறாரு. இவர் சென்னையில இருந்து வந்தால் திருச்சியில இருக்கிற சொந்தக்காரர், விழுப்புரத்துல இருந்த சொந்தக்காரர் அங்க மர, அதை தாண்டி மதுரை வந்தா மதுரையில இருக்கிற சொந்தக்காரர் பூரா அங்க மர.
ம். ம்.
சகோதரரா அண்ணன் தம்பி பாசத்தோட இருக்கிற இப்ப கிட்டத்தட்ட எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஏழு கலவரம்.
ம். ம்.
அதற்கு முன்னாடி நான் புத்தகத்துல படிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ஜாதி கலவரம்.
பாண்டி அவர் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள், குறிப்பாக தேவேந்திர வேளாளர்கள் தான் பாண்டியர்கள் என்பதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. நீங்க தான் பாண்டியர்கள்னா நீங்க ஆதாரத்தை கொண்டு வாங்கன்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார் இல்லையா? இது இரு சமூகத்துக்கிடையே ஒரு நட்பை ஏற்படுத்துமா, பிணக்கை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா பிளவுதான் ஏற்படுத்தும்.
உங்களுக்கு ஆதாரங்களை நான் தர்றேன். இல்லை உங்ககிட்ட ஆதாரங்கள் நிறைய இருந்தாலும் எடுத்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது, சரி வாங்க, அதையும் பேசி தீர்ப்போம் வாங்க.
இன்னும் ஒரு மிரட்டுற மாதிரி, அவருக்கு தான் வீரம் இருக்கு, அவருக்கு தான் ஈரம் இருக்கு, அவருக்கு தான் ரோசம் இருக்கு, அவருக்கு தான் திமிரு இருக்குன்னு நினைக்கிற மாதிரி அவர் சொல்லக்கூடாது. எந்த பாண்டியர்கள் உண்மையான பாண்டியர் உங்களுக்கு என்ன பட்டா போட்டிருக்கான்னு கேட்கிறாரு. தவக்குறிச்சி என்ற பசும்பொன் பூச்சி தேவருடைய மகன் உக்கிரபாண்டிய தேவரும் உக்கிரபாண்டியனுடைய புதல்வர் தவசி குறிச்சி பசும்பொன் தேவர் muthuramalinga thevar தான் பட்டா இருக்கு. அப்ப நாங்க தான் உண்மையானவன், என் வீட்டுக்கு நீ தான் வரேன்னு நாங்க எதுக்கு கூப்பிடணுமா?
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை புரட்சி பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில தலைவர் திரு Ramu Devar அவர்கள். இவர் யார் என்றால் ஏ ஆர் பெருமாளுடைய நேரடி வாரிசுதாரர், பசும்பொன் முத்துராமலிங்க புத்தகத்துக்கு சொந்தக்காரர். இன்று அவரை நேரடியாக சந்திக்கிறோம், வாருங்கள். சார் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க. குறிப்பா seeman அவர்கள் பேசியது வைரலாயிருக்கிறது. பாண்டியர்கள் யார் என்ற சர்ச்சையை புதிதாக உருவாக்கி விட்டிருக்கிறார். அது பல்லர்களா அல்லது தேவர் சமூகமா என்ற ஒரு பிணக்கை உருவாக்குவது தெரிகிறது. இதை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
arakalagam மீடியா நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த சர்ச்சைக்கு seeman அவர்கள் பதில் சொல்ல தேவையே இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போது பள்ளர்கள் பிரச்சனையை பற்றி seeman வந்து பேசுறதுக்கு இந்த நேரம் ஒரு தவறான செய்தியை வெளியே கொண்டு வர்றார். ஏன் அதை சொல்கிறோம் என்று சொன்னால், அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தேவரது பிறந்த நாளும் அவரது நினைவு நாளுமான குரு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர் பாண்டியர்கள் பல்லர்கள் பள்ளர்கள் தான் என்று சொன்னால் பள்ளர்கள் அவரை தூக்கி வைத்து ஆடப்போவதில்லை. பல்ல பாண்டியர்கள் தேவர்கள் இல்லை என்று இவர் யாரும் தாழ்த்தி பேச போவதில்லை. தேவையில்லாத ஒரு வேலையை இந்த நேரத்திலே கொண்டு வந்து பல்லரும் மறவரும் சகோதர பாசத்தோடு அண்ணன் தம்பி உறவோடு இருந்து கொண்டிருந்த நேரத்திலே இந்த கருத்து எங்களை பொறுத்தவரைக்கும் தேவையற்றது.
சரி
அதுவும் இல்லாமல் அவர் ஒரு நாம் தமிழர் என்ற கட்சியை கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷமா பண்றாரு. மூணு மூணு பீரியட் இருக்குமா தெரியல, அப்படி பண்றாரு. ஓட்டு வங்கிலாம் வாங்கியிருக்கிறாரு. ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ஓட்டு வங்கி எல்லாமே நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் மட்டும் அந்த ஓட்டு வங்கி அவருக்கு போடவில்லை. அதை முதல் அவர் தெரிஞ்சு கொள்ளணும்.
சரி.
தமிழ் குடியர் என்று எல்லா ஜாதி காரங்களும் தான் அவருக்கு ஓட்டு போட்டு எட்டு சதவீதமா வந்திருக்கிறார். அப்போ ஒரு தலைமை அவர் எப்படி இருக்கணும் என்று சொன்னால், யாரோ ஒருத்தர் எங்களை நான் ஒரு அறியாம தெரியாமல் சொல்றவங்க கூட பள்ளர்கள் நாங்க தான், பாண்டியர்கள் நாங்க தான் என்று சொல்லி நீ வாடா வந்து பார்ப்போம்னு சொன்னா அவருக்கு ஒரு பதில் சொல்லணும் தேவையில்லையே. பதில் சொல்லணுமா ஒரு தலைவர்? சரி சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு பண்பு ஒரு பணிவோட பேசணும். நான் அப்படித்தான் வரும். எந்த பாண்டியர்கள் உண்மையான பாண்டியர் உங்களுக்கு என்ன பட்டா போட்டிருக்கான்னு கேட்கிறாரு. தவக்குறிச்சி என்ற பசும்பொன் பூச்சி தேவருடைய மகன் உக்கிரபாண்டிய தேவரும் உக்கிரபாண்டியனுடைய புதல்வர் தவசி குறிச்சி பசும்பொன் தேவர் muthuramalinga thevar தான் பட்டா இருக்கு. அப்ப நாங்க தான் உரிமையானவன். என் வீட்டுக்கு நீ தான் வரேன்னு நாங்க எதுக்கு கூப்பிடணுமா? எல்லாருமே வரணும், தேவரை வணங்கணும், சகோதர பாசத்தோட வரணும் என்று சொல்லித்தான் தேவர் வழி வந்த நாங்கள் இதை விரும்புகிறோம். அவர் சொல்வது இன்னும் ஒரு மிரட்டுற மாதிரி, அவருக்கு தான் வீரம் இருக்கு, அவருக்கு தான் ஈரம் இருக்கு.
அவருக்கு தான் ரோசம் இருக்கு, அவருக்கு தான் திமிரு இருக்குன்னு நினைக்கிற மாதிரி அவர் சொல்லக்கூடாது. அது அவருடைய தலைமை பண்புக்கு அருகதை இல்லை. பணிவு வேணும். வந்து இந்த இப்படி ஒரு சொல்றதுக்கு அவருக்கு தான் வீரம் இருக்குன்னா தமிழ் குடியில பிறந்த அனைத்து ஜாதிக்கும் அதே வீரம் இருக்கும், அதே ரோசம் இருக்கும், அதே மானம் இருக்கும். அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, பாண்டி அவர் பல்லர்கள் தான் பாண்டியர்கள், குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பாண்டியர்கள் என்பதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நீங்க தான் பாண்டியர்கள்னா நீங்க ஆதாரத்தை கொண்டு வாங்கன்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார் இல்லையா? இது இரு சமூகத்துக்கிடையே ஒரு நட்பை ஏற்படுத்துமா, பிணக்கை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா பிளவுதான் ஏற்படுத்தும். நான் தான் சொல்றேன்ல, இது தேவையில்லாத ஒரு சர்ச்சைங்கிறேன்ல. பாண்டியர்னு முக்குலத்தோருக்கும் அடையாளங்கள் இருக்கு, செம்பு பட்டயம்லாம் இருக்கு.
ம்.
அதே சமயம் அவங்களும் பாண்டியர்கள் என்று சொன்னால் இதுக்கு இவர் விடை சொல்ல, இவர் என்ன நீதிபதி ஜட்ஜா அவரு? இவர் சொன்னாலும் அவங்கள கேட்டுக்குருவாங்க, சிவமாரு கேட்டுக்குருவாங்களா? அதாவது அன்றைய காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல சட்டமன்றத்துல இந்த ஒரு விவாதத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் வருது.
ம்.
அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய சட்டமன்ற தலைவர் ஏ ஆர் பெருமாள் அவர்கள் சட்டமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்வி. அப்போது என்ன சொல்றாங்கன்னா, ஐவகை இல்ல ஐவகை நிலங்கள்ல பாலைவன நிலத்திலே மறவர் மரத்தியர் இருக்கிறாங்க, அவங்க தொழில் கொள்ளையடித்தல். ஆஹ் இப்படி ஒரு தவறான செய்தி அந்த புத்தகத்திலே வெளியிடப்பட்டிருக்கு, ஐந்தாம் வகுப்பு பாட புத்தகம்.
ஓகே.
அப்ப அந்த நேரம் என்ன பண்றாருன்னா, அந்த புத்தகத்தை எடுத்து பெருமாள் தேவர் சபாநாயகரிடம் இந்த புத்தகத்தை இரண்டையும் கொடுத்து அதுக்கு விளக்கம் அளிக்கணும்னு பயம் கேட்டு சபாநாயகரை அழைக்கிறார்.
ம்.
ஐவ ஐவகை நிலங்களை பற்றி விளக்கமாக சட்டமன்றத்திலே சொன்னவர் ஏ ஆர் பெருமாள்.
ஓ.
அப்போது சபாநாயகராக இருக்கிறவர் நாவலர் நெடுஞ்செழியன். அவர் திருப்பி கேட்கிறாரு, மறவர் மரத்தியர் தொழில் வந்து உங்களை கொள்ளையடித்ததில் தானே, வழிப்பறி செய்தல் தானேங்கிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு அந்த ஐவகை நிலங்கள்ல விளக்கம் சொல்லி பெருமாள் தேவர் அவர்கிட்ட ஐவகையில முல்லை பாலை, ஐவகையில நாலு வகை தான் நிலம் இருக்கு. முல்லை பாலையை திரிச்சு பாலைன்னு வருது, குறிஞ்சி பாலையை திரிச்சு பாலைன்னு வருது.
ம். ம்.
அப்படி பாலையில வர்றப்ப அந்த பாலை வாழ்ற மக்கள் மறவர் மரத்தி என்று சொல்லி அவங்க அனைவருமே போர் செய்தல், வேட்டையாடுதல் தான் இருக்கு. அப்ப இத வந்து சட்டமன்றத்துல தவறான ஒரு விளக்கத்தை இந்த அரசு கொண்டு வருதுன்னு கடுமையாக எச்சரிச்சார்.
ம். ம்.
இது வெளியில பேசல, உள்ள இது மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ஓகே.
அதை பேச வேண்டிய இடம் தெரு சண்டை, சந்து சண்டையும் கிடையாது.
சரி. ம்.
அதுக்கு இவர் ஆள் கிடையாது, seeman ஆள் கிடையாது. அவர் சொன்ன யாரும் கேட்க போறது.
இல்ல,
அதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் அதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் விளக்கம் சொல்லி அதுக்கான விளக்கமா அவர் சொல்றாரு.
நீங்க
மறவர் மரத்தியர் வந்து வேட்டையாடுதல் பயிற்சி, போர் பயிற்சி செய்தல் தான் நீங்க பண்ணணும்னு சொல்றப்ப இவர் சபாநாயகர் திருப்பி வந்து கேட்கிறாரு, இதுக்கு என்னதான் நீங்க சொல்லணும்னு சொல்றீங்க? மறவர் மரத்தியர் வந்து போர் செய்தல் மற்றும் அந்த தொழிலை நீங்க காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கல்வித்துறை அமைச்சர் அப்ப கேட்கிறாரு. இதை அடுத்த சட்டமன்றத்திலே நாங்க நிறைவேற்றுகிறோம் சொல்லி எயினர் எயிட் ரிவர், நான் சொல்ல புரியுது, எயினர் எயிட் அடுத்த அசம்பிளி அடுத்த சட்டமன்றத்துல அந்த புத்தகத்துல பாஸ் ஆகுது.
ம், ம்.
இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் சிறு சிறு பிள்ளைகள் வரும். அதை அதை வந்து பெரு சண்டை ஆக்கக்கூடாது, சந்து சண்டை ஆக்கக்கூடாது.
ம், ம்.
சகோதரரா அண்ணன் தம்பி பாசத்தோட இருக்கிற இப்ப கிட்டத்தட்ட எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஏழு கலவரம்.
ம், ம்.
அதற்கு முன்னாடி நான் புத்தகத்துல படிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ஜாதி கலவரம். ஐம்பத்தி ஏழுல வந்து ஒரு அரசியல் சண்டையா ஜாதி சண்டையா மாத்தின பெருமை அன்றைய காங்கிரஸ் சர்க்காரே சேரும்.
ம், ம். ஓகே.
இப்போது அவங்க பக்கம் இருக்கிற தலைவர்களும் ஒன்றிணைந்து முக்குலத்தோரும் தேவேந்திரரும் இப்போது இருக்கிற காலகட்டத்திலே ஒன்றிணைந்து சகோதர பாசத்துடன் வந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே சீமானுக்கு இது தேவையில்லாத ஒரு பேச்சு, என்னுடைய கனிவான ஒரு பேச்சு. அவருக்கு தேவையில்லையில. அவரை நாம் தமிழர் கட்சின்னு வச்சு எல்லா தமிழ் குடி என் பிள்ளை என் பாட்டை என் முப்பாட்டைங்கிறாரு.
ம்.
அப்போ உன் பிள்ளைகளுக்குள்ள சண்டை இழுத்து விடுறாரு அவரு. இது நல்லாவா இருக்கு அவர் அரசியல் கட்சிக்கு?
அவர் கட்சியில முக்குலத்தோர் இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், நிர்வாகிகள் இருக்காங்கன்னு தெரியும். தெரிந்திருந்தும் இப்படி குறிப்பிட்ட அவர்கள் மட்டும்தான் பாண்டியர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன்னா நான் அதை மீறி வருவேன், நீங்க அங்க வாங்க பாப்போம் சவால் விடுறாரு. இதுக்கு உங்களுடைய எதிர்வினை?
எதிர்வினை நிலைமையில எப்படி வரும்னா, அவர் சட்டையை கழட்டி சண்டைக்கு வாங்குற மாதிரி நான் வாரேன், எந்த தேவமாறு எந்த பாண்டியர் உண்மையான பாண்டியர் வாங்கங்கிறாரு. இவர் சென்னையில இருந்து வந்தால் திருச்சியில இருக்கிற சொந்தக்காரர், விழுப்புரத்துல இருந்த சொந்தக்காரர் அங்க மர, அதை தாண்டி மதுரை வந்தா மதுரையில இருக்கிற சொந்தக்காரன் பூரா அங்க மர.
ம். ம்.
ஆனா ஒண்ணு பசும்பொண்ணுக்கு அவர் வந்தா எதுவும் செய்யக்கூடாது, தேவரை வணங்கிட்டு போட்டும். அது அந்த இடத்துல நம்முடைய சர்ச்சை வேணாம்.
ம்.
அவர் எங்க இருந்து கிளம்புறாரோ தேவமாரில் அங்கங்க கட்டைய கூட தப்பு இல்லையில. நம்மளை வம்பு கிழக்கிறாள் யாரா இருந்தா என்ன, தமிழ் குடிகளுக்கெல்லாம் சண்டை எழுத்து கூட வேற யாரு?
இல்ல அது அது சரி
திருச்சி, அதாவது சென்னையில இருந்து வந்தாருன்னா விழுப்புரத்துல.
இல்ல, அவர் தடுக்கிறது சரியான்றேன்.
ஆமா சரிதானா, இதுல என்ன இருக்கு? எங்க எங்க வீட்டுக்குள்ள வந்து சண்டை ஓடுவேங்கிறாரு, பட்டா இருக்கான்னு கேட்கிறாரு.
ம்.
ஏன் பாட்டு அவரை வந்து வாடகைக்கு வாய் எடுத்து ஏன் பாட்டை ஏன் தாத்தை என் முப்பாட்டைங்கிறாரு. வாடகைக்கு வாய் எடுத்து பூச்சி தேவர் வந்து எங்க சொந்த தாத்தன், என் சொந்த பாட்டன், உக்கிரபாண்டி என் சொந்த தேவர், என் சொந்த பாட்டன், சொந்த தேவர்.
ம், ம். ம்.
அப்ப நாங்க தானே சொந்தக்காரன். muthuramalinga thevar யார்? இவருக்கு சொந்தமா? இவருக்கு சொந்தமாங்க சொல்லுங்க.
ம், ம். அவரையும் என் தாத்தன் தான்றாருல்ல.
அப்புறம் தாசனுக்கு பேரனுக்குள்ள சண்டை இழுத்து விடுற? எங்க அண்ணன் தம்பிக்குள்ள நீ எதுக்கப்ப சண்டை இழுத்து விடுற? சண்டை இழுத்து விட்டு நீ எங்க வீட்டுக்கே வருவியா? எங்க வீட்டுக்கு வா, விருந்தாளியா வா, பணிவோட வா, ஐயாவை தரிசனம் பண்ண மட்டும் வா, சண்டைக்கு வா, நேருக்கு நேர் வான்னு சொல்ற இடம் பசும்பொன் அல்ல. கடுமையா சொல்றாத. அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், வருவாரு சாமி விட்டு போவாரு, தேவமார பூரா என்னன்னா ஒரு குவார்டருக்கும் ஒரு பிரியாணிக்கு நினைக்கிறாரு. காலம்லாம் மாறி போச்சு. இப்பெல்லாம் ஆண்ட்ராய்டு போன வச்சிருக்க இளைஞர்கள் கையில வச்சிருக்கான். எது உண்மைன்னு பேசுவான், எது பொய்ன்னு பேசுவான். அவர் பேச்சுல மயங்கினதில் நானும் ஒரு ஆள், தவறில்ல. அவர் பேச நான் முத முத மதுரை நடராஜ் பாலங்க பழங்கானத்துல நான் பேச்சு கேட்டிருக்கேன். அந்த பேச்சுல இப்ப வரைக்கும் அவர் நடந்த நடவடிக்கையில எதுவுமே உண்மை இல்லைன்னு தோணுது. முத ஒண்ணு பேசுறாரு, ரெண்டாவது ஒண்ணு பேசுறாரு. மனிதனுடைய உறுப்புகள்ல நம்ம வந்து ஆன்மீகத்தை நம்மளாம் முழுசா பண்ணதுனால ரெண்டு கண்ணு ரெண்டு மூக்கு எல்லாம் கொடுத்து வாய் மட்டும் ஏன் ஒண்ணு கொடுக்குறியா, ஆண் உறுப்பு மட்டும் ஏன் ஒண்ணு கொடுக்குறியா? ஒழுங்கா இருக்கணும், தனித்தன்மையோட இருக்கணும், திறமையோட இருக்கணுங்கிறத வாய் ஒண்ணு. பிரட்டி பிரட்டி பேசக்கூடாது, பிரட்டி பிரட்டி பேசக்கூடாது. பிரட்டி பிரட்டி பேசினால் அவன் மனிதன் அல்ல. இவர் யாரு பாண்டியன் சொல்றதுக்கு? நீ தமிழ் குடியெல்லாம் இருக்குன்னு சொல்றவங்க, தமிழ் குடி மக்களை பூரா பாதுகாக்கிறவங்க ஒரு கண்ணியத்தோட பேசணும்னு. இப்ப அவர் சண்டைக்கு இழுக்கிறாருன்னு, பசுமோனுக்கு நான் வருவேன் சண்டைக்கு இழுக்கிறாரு. நல்லபடியா வாங்கன்னு சொல்றோம், ஐயாவை தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்றோம். இந்த நேரத்துல இங்க வந்து பாண்டியர்னு சொல்லி ஒரு சச்சரவு உண்டு பண்றதுக்கு என்ன காரணம்? அவருக்குன்னு அரசியல் சூழ்ச்சியா?
எசைக்கு தேவை இசக்கி ராஜா போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்க பசும் பாண்டியன் பசும்பொன் தேவர் நேரத்து வரக்கூடாது, seeman ஒரு விசச்செடின்னு சொல்றது சரியா, அவர் வரக்கூடாதுன்னு சொல்றது நியாயமான்ற?
அவரை பொறுத்த அளவுக்கு அவர் பண்றது சரி. என் வீட்டுக்கு நான் சண்டை போட்டு தான் வருவேன்னு சொன்னா, உங்க வீட்டுக்கு நான் சண்டை போட வருவேன்னு சொன்னா நீ எங்க வீட்டுக்குள்ள விடுவீங்களா? அண்ணன் தம்பி பாசம், நான் கூட சண்டை போட தான் வருவேன்னு சொன்னா நீங்க அலோவ் பண்ணுவீங்களா? எங்களுக்கு பசும்பொன் ஒரு கோயில். அதே சமயம் நாங்களாம் உட்காந்து எங்களுடைய குடும்ப கஷ்டத்தை சொல்லி தியானம் பண்ற இடம். அங்க வந்து நீ சண்டை போடணும்னு சொன்னா அதுக்கு எதுக்கு வரணும்னு கேட்கறோம். வாங்க, சண்டை போடாதீங்க, ஐயாவை வணங்குங்க, பணிஞ்சு அவர்கிட்ட வேண்டிக்கங்க. அந்த பாண்டியருங்கிற பிரச்சனையை பேசி நீங்க வாரீங்கன்னு சொன்னா இப்ப சண்டைக்கு தானே வாரீங்க. நீங்க யாரை எங்க கூட சண்டை இழுத்து விடணும்னு நினைக்கிறீங்களோ நாங்க சண்டை போட மாட்டோங்க. தேவர் எங்களை அப்படி வளர்க்கலைங்க. ஐம்பத்தி ஏழு கலவரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த காங்கிரஸ் சர்க்காரால அந்த கலவரம் பண்றப்ப தாழ்த்தப்பட்ட மக்களை இருந்து தாக்குறாங்க. அப்ப அந்த செய்தி வந்து முத்துராமலிங்க தேவருக்கு வருது. அப்ப அவர் சொன்ன வார்த்தை, தாழ்த்தப்பட்ட மக்களை யாராவது தாக்குவேன ஆனால் என் நெஞ்சை பிளந்து ரத்தத்தை குடிக்கும் காட்டேரிக்கு சமம் சொன்ன வழியில வந்தவங்க நாங்கங்க. இவர் சொன்னாப்புல நாங்க போய் சண்டை போட்டுருவோமா? இல்ல அவங்க எங்களை சண்டை போட்டுருவாங்களா? அவங்களுக்கு நல்ல தலைவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க.
இப்ப உதாரணத்துக்கு சொன்ன போனா இவர் ஜான் பாண்டியன் என்னன்னா ரொம்ப இப்ப சகோதரத்துவமா போயிட்டாரு.
ம், ம்,
இவர் கொம்பு சீவி விட்டு யாரும் குத்த போறது இல்லை.
ம்.
தேவேந்திரரும் தேவேந்திரரும் தேவரும் ஒற்றுமையாக இணக்கமாக வந்து கொண்டிருக்க காலம். பசுமண்ணுக்கு வந்து வரலன்னு சொல்றாங்க, வந்தாங்கன்னா நாங்களே கூட்டு போய் அவர்களை சாமி கும்பிட செய்வோம்ல.
ம், ம், ம்.
சில பேர் கேள்வி கேட்கிறாங்க, தலித்துலாம் வந்தா நீங்க பசுமண்ணு கூட்டு போவீங்க. கண்டிப்பாக நூறு பர்சன்ட் கூட்டு போவோம். தேவரை வணங்க மட்டும் வந்தா விவாதம் பண்றதுக்கல்ல.
ம். நீங்க சொல்றீங்க நீங்க சொல்றீங்க தலித்துகள் வந்தா கூட நாங்க கூட்டி போய் அவர்களையும் சகோதரர் ஏற்றுக்கொள்ளும் சொல்றீங்க. இவர் என்ன சொல்றாரு, பாண்டியன்றதுக்கு அவர்களுக்கு அவர்கள்ட்ட தான் ஆதாரம் இருக்கு, உங்கள்கிட்ட என்ன இருக்கு, நேரடியா அங்க வருவோம் பாப்போம், நேரா அங்க வரேன் பாப்போம்னு சவால் விடுவதும் இவர்கள் வடக்குறான்னு சொல்லுவதும் என்னதான் தீர்வுன்னு இருக்குல்ல.
ஏன்னா இவருக்கான தீர்வு வராதுங்க. இவர் நினைக்கிறது நடக்காது.
ஓ.
இவர் எதை உள்நோக்கத்தை வச்சு சண்டை வரும்னு நினைக்கிறாரோ அது வராதுங்க. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல இவர் சொல்றாரு பாருங்க, தமிழ் குடிகள் ஜாதியெல்லாம் வாங்கி தான் அவர் எட்டு பர்சன்ட் வாங்குறாருன்னு. இவர் அங்க கடிச்சு இங்க கடிச்சு இப்ப தேவர்கிட்ட வந்து நிக்கிறாரு.
ஆ. ம், ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல அவர் எட்டு பர்சன்ட் ஓட்டே வாங்க மாட்டாரு. இவருக்கு எந்த ஜாதிக்காரனும் ஓட்டு போட மாட்டேன்.
ம்.
ஏன் சொல்றேன்னா, இப்ப இங்க சண்டை இழுத்தவர் இன்னொரு ஜாதிக்கு சண்டை இழுக்க மாட்டாரு.
ஓ.
சொல்லுங்கண்ணே.
ஓ.
எல்லா ஜாதிக்கும் ஒரு பகையாகி எல்லா பேரும் ஒரு ஓட்டு போட நினைச்சா அந்த கடவுளுடைய ஆன்மாலாம் இவரை கேட்காம விடாதுன்னு. அவர் பேசத்தானே அவன் நம்மளை ஈர்த்துச்சு.
முக்குலத்தோர் முக்குலத்தோர் சமூகம் ஓட்டு போட சொல்றீங்களோ? முக்குலத்தோர் சமூகம் ஓட்டு போட வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
எப்படி கண்டிப்பாக சரி வரும்.
ஓ.
இவர் நினைக்கிறானே, முத தேவமாரெல்லாம் இருந்தாங்க, எலெக்ஷன்னா குவார்டர் கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க, நூறு ரூபா கொடுப்பாங்கன்னு. இப்ப அவன் ஐநூறு ரூபா செலவழிச்சு அவன் சொந்தக்காரனுக்கு ஓட்டு கேட்கிற காலம் வந்துருச்சு.
ஓகே.
விலை போகாத மரம் வரும், விலை போகாத முக்குலத்தோர் இப்ப அதிகமா வந்துட்டான்.
ம்.
விலை போகவே மாட்டான். தனித்துவமா அவனுடைய சிந்தனைக்கு செயல்படுற அளவுக்கு முக்குலத்தோர் இளைஞர்கள் ரெடியா இருக்கும். இனிமேல் யாரும் எங்களை போட்டு மண்டைய கழிவெல்லாம் மூட வாய்ப்பே கிடையாது.
ஒருவேளை அவரை இந்த இப்படி சொன்ன விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டா நீ விட்டுருவீங்களா? மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இருக்கா?
அனுப்ப கேட்டா நாங்க மன்னிக்க மாட்டோம்ங்க. அவர் சொல்றாரு பாருங்க, தமிழ் குடியில இருக்கிற மூவேந்தர்கள் சொல்றாருல, அவங்க எல்லாருமே அவர் மன்னிப்பாங்க. நாங்க மன்னிச்சு என்னங்க செய்ய போறோம்? எங்களை அவர் வயலங்க.
ம்.
அவருடைய எண்ணங்கள் நாங்களும் இந்த தேவேந்திரன் சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க, அது வாய்ப்பு இல்லைங்க. மன்னிப்பு அவர் எங்கிட்ட கேட்க தேவையில்லை. இந்த நாவுங்கிறது ஆண்டவன் கொடுத்தது, ஆண்டவன் கொடுத்தது, கடவுள் கொடுத்தது.
ம்.
அந்த இவர் யார தமிழ் குடிகள் சொல்றாரோ, அவர் ஆன்மால சொல்லி கட்சி நடத்துறாரோ, அவங்க அவங்கள மன்னிச்சிருவாங்க, அவ்வளவுதான். எங்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்கணும்னு தேவையில்லை. ஆனா இன்னும் பச்சையா சொல்ல போனா லோக்கல்ல இருக்கிற மாதிரி சொன்னா, குவார்டர் வாங்கி அடிச்சா போதை ஏறுங்க.
ம்.
குவாட்டர் நினைச்சு போதையாக்கி அவர்கிட்ட உட்காராங்க. வெறும் தண்ணியை குடிச்சா போதை வருமாங்க? அப்படியே பேசுவோமே, அப்படி வராதுல்ல.
ம்.
இளைஞர் புரிஞ்சுக்கிடுவான்ல. ஒரு நேரம் குவாட்டர் அடிச்சா போதை வந்துச்சு, அவர் பேச்சுக்கு ஒரு வீரம் இருந்துச்சு, அந்த வீரத்தின் பிரகாரம் செயல்பாடு இருக்கான்னு பார்ப்பான் இல்லையா?
ம்.
என்னடா என்னதான் குவாட்டர் அடிச்சாலும் போதை ஏற மாட்டேன்னு நினைப்பேன். ஐயா இது வெறும் பச்சை தண்ணிடான்று, பச்சை தண்ணிக்கு போதை ஏறாதுல்ல. அப்ப அந்த இளைஞர்கள்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் சொல்ல தேவமாதர் மட்டும் கிடையாது, எல்லா தமிழ் ஜாதிகளும் அவர் பேச்ச இனிமேலும் ஏற்க மாட்டாங்க.
ஓகே, எல்லா இளைஞரும்
அனைத்து தமிழ் தமிழ் குடிகளும் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும்ல, பொருளாதாரத்தை பத்தி பேச சொல்லுங்க.
ஓகே ஓகே புரியுது.
விவசாயிங்கிற புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அவரை பதில் கொடுத்தாருன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த இதுல அவருக்கு தேவையில்லாத ஒரு கனிவான ஒரு பேச்சு.
ஓகே ஓகே புரிகிறது. உங்களுடைய விமர்சனங்களையும் வைக்கிறேன். அதே போல இந்த மாதிரி தொடர்ந்து பேசினால் அங்கங்கே மறிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அதே சமயத்துல இந்த மாதிரி பேச்சு இரு சமூகங்களுக்கிடையே ஒரு பிளவை ஏற்படுத்துங்கிறத உறுதியா சொல்றீங்க. இது சீமானுக்கு எச்சரிக்கையாவே நீங்க விடுவதாக எடுத்துக்கொண்டு அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அரைக்களத்தை நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.